குங்குமம் தடவணும். ஒன்ன நரசம் தண்ணியில வந்து வீடு தெளிக்கணும், ஒன்ன வீட்டு வாசல் முன்னால தெளிக்கணும், ஒன்ன நல்லா வார்த்தை கட்டு வீட்டு முன்னால குழி பறிக்க முடிஞ்சா அந்த குழியில புழிஞ்சு விடுங்க.
சரிங்க.
மறந்துடக்கூடாது ஐயா.
ஆ சரிங்க.
கனிக்குடையா. அதே போல நல்ல வார்த்தைக்கு இதை வீட்டு நிலையில கட்டுங்க. இதை வீட்டு நிலையில கட்டுங்க. வெளி பார்வைக்கு தெரியிற மாதிரி கட்டுங்க. மஞ்சள் துணியில கட்டுங்க. மறந்துடக்கூடாது ஐயா.
சரிங்க ஐயா.
அதே போல உனக்கு வருமானத்தை உயர்த்தி உட்கார வச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா.
மறக்க மாட்டேங்க.
வாழ்க்கையிலே நிம்மதியா வாழ வச்சு கொடுன்னு கேட்டு அதையும் சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா.
மறக்க மாட்டேங்க ஐயா.
மறந்துட மாட்டே.
மறக்க.
இந்த படி இந்த கனியை உனக்கு வச்சுக்க, தெய்வத்துக்காக உனக்கு கொடுத்துருக்கேன். மறந்துடக்கூடாது ரமணே. எல்லாமே 48 நாள் விடாம வீட்டுல விளக்கு போடுங்க. மறந்துடக்கூடாது.
சரிங்க.
இந்த விபூதி கொடுத்துருக்கேன், இதை தண்ணியில போட்டு குடிங்க. அதே போல நரசம் தண்ணியில வந்து வீடு புறா தெளிங்க. கோமையை வாங்கிக்கோங்க, அதையும் வீட்டுல தெளிங்க. மறந்துடக்கூடாது ஐயா. போயிட்டோம். எந்திரிக்க ஐயா, பக்கத்துல வாடா மகனே.
காணிக்கை வைக்கலாமா?
எந்திரிடா. நல்லா வார்த்தை கேட்டு ஏற்கனவே வந்துட்டு போனே.
ஆமாம் ஐயா.
நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். என்னடா இது?
அவங்க.
சரி, நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். உனக்கு வருமானத்துல இப்போ ஒரு மாற்றம் தெரியும்னு கேட்டு வந்திருக்கேன், ஏற்படுத்தி கொடுக்கணுமா?
ஆமாம் ஐயா.
அதே போல நல்ல வார்த்தை ஏற்கனவே வந்துட்டு போய் கொஞ்சம் மாற்றம் இருந்தாலும் எனக்கு அதாவது முன்னேற்றம் இல்லாம இருக்கு, எனக்கு வருமானம் வெளியில நிற்கிது, அதை வாங்கி கொடுங்கன்னு கேட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்.
வாங்கி கொடுக்கணுமா?
ஆமாம் ஐயா.
அதே போல நல்ல வார்த்தைக்கு இப்போ கொஞ்சம் உடல்ல அடிக்கடி பாதிப்பு இருக்கே, அதை சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா.
மறக்க.
அதே போல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன்.
கண்டிப்பாக.
கைப்பிடிச்சு மேல தூக்கிட்டு வந்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அதே போல பக்கபலமா பாதுகாப்பா கூட வாங்கன்னு முதல்ல கேட்டு வந்திருக்கேன். வந்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா.
கண்டிப்பாக ஐயா.
கனிக்குடையா
வீடு ஒன்று வாங்கணும்.
இந்த புடி முடிச்சு கொடுக்குறேன். இதை புடி. நல்ல வார்த்தை கேட்டு மிஞ்சி போனா உனக்கு 6 மாசத்துக்குள்ள, 6 மாசமே அதிகமா இருக்கடா, 4.5 மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது ரமணே. இப்ப நான் இந்த கனி கொடுத்துருக்கேன், இதை உடலுக்கு பயன்படுத்து. இதை உடலுக்கு பயன்படுத்து. சொல்ற வார்த்தைக்குள்ள சாப்பிடலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்தணும். மறந்துடக்கூடாது. கனி உடைய இந்தா. அதே போல நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். எந்த குறையும் இல்லாம உனக்கு வருமானத்தை வாங்கி கொடுக்குறேன். இதுல தினமும் 11 ரூபா 11 ரூபா காணிக்க எடுத்து கிட்டத்தட்ட நல்ல வார்த்தைக்கு 43 நாளைக்கு எடுத்து. எத்தனை நாளைக்கு?
40.
43 நாளைக்கு உனக்கு வருமானத்தை மாற்றத்தை ஏற்படுத்தி கூட கைப்பிடிச்சு மேல தூக்கிட்டு வர்றேன். இந்த அப்பன் கூட வர்றேன். அது மட்டும் இல்லாம நல்ல வார்த்தைக்கு உடலையும் சுத்தம் பண்ணிட்டு உனக்கு வருமானத்தை பெருக்கி கொடுத்துறேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேனா?
கண்டிப்பாக.
கண்டிப்பா நல்ல வார்த்தை 4.5 மாசத்துக்கு நான் சொன்ன வரைக்கும் முடிச்சு கொடுத்துறேன்.